ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு குட்டி விலாகு தான். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, சவுதி அரேபியாவில் ஹஜ்ஜி நாளைக்கு ஒட்டகங்கறி வந்துட்டு குர்பானி கொடுப்பாங்களா இல்லை ஆட்டுக்கறி குர்பானி கொடுப்பாங்களான்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறதா மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் நிறையா தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்னு கேட்டிங்கன்னா ஜிம்முக்கு தான் போகிறோம். மேடமை விட்டுட்டு வந்திருக்கோம். ஸோ அவங்கள பிக்கப் பண்ண போகிறோம். வாங்க அப்படியே உங்களுக்கு பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே பேசிக்கிட்டே போவோம். நம்ம ஜிம்மு எப்படி இருக்கும் அதையும் காமிக்கிறோம் உங்களுக்கு. ஸோ இங்கே வந்துட்டு ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக இருக்கும். சூப்பராக இருக்கும். ஜிம்முக்கெலாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரியால், ஐநூறு ரியால் இந்த மாதிரி இருக்கும். எனக்கு போகணுன்னு ஆசை, பட்டு நமக்கு அந்தளவுக்கு பொருளாதாரம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றம்பது ரியாலுங்கிறது நம்ம ஊர் காசுக்கு ஏழாயிரரூபா. ஏழாயிரரூபா கட்டி நம்ம இங்கே போகணுமா என்ன வேண்டியதில்லை. ஆனால் நமக்கே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு முடியலை. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ம் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஹஜ்ஜி பெருநாளே வருது. இன்னும் கொஞ்ச நாளில், இன்னும் ஒரு ஆறு நாள் ஒரு வாரம் இருக்குது. ஓகேங்களா? ஸ்கூல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. இனி அதிகமாக நமக்கு வேலை எதுவும் கிடையாது. ஆஃபீஸ் மட்டும் ஒன்று இருக்குது. ஆஃபீஸ் இருக்கனால பக்கத்தில் தான், ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் போயிட்டு நான் மேடமை விட்டுட்டு வந்துடுவேன். மேடம் விட்டுட்டு வந்துடுவேன். அப்போ ஒரு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் தானே. ஸோ அதுக்கப்புறம் எந்த வேலையும் இருக்காது. நம்ம வீட்டில் வந்துட்டு அதிகமாக எங்கேயும் டியூட்டிக்கெலாம் போக மாட்டாங்க, வேலைக்கெலாம். மேடம் சரி யாரும் அதிகமாக போக மாட்டாங்க. எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. ரூமில் எவ்வளோங்க படுத்து கிடக்கிறது, செம்ம டென்ஷனாக இருக்குது. எல்லோரும் சொல்கிறாங்க, ஸோ இந்த மாதிரி வேலை கிடைச்சதெல்லாம் உனக்கு வந்து ரொம்ப நல்லது, சூப்பர்ப்பா அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வெளியே போகணும், சுற்றணும், வீடியோ எடுக்கணும், இந்த மாதிரி தான் பிடிக்கும். நான் கத்தாரில் வேலை செய்யும் போதெல்லாம் வேலை அதிகமாக இருக்கும். வேலைன்னா ஒரு நார்மலாக இருக்கும். அப்புறம் அந்த வெள்ளி சனிலாம் வந்துட்டு வியாழன் வெள்ளிலாம் வந்துட்டு அங்கே இங்கே சுற்றுவாங்க. பாலைவனத்துக்கு போவாங்க, சுற்றி சுற்றி பார்ப்பாங்க, நிறைய இடத்துக்கு போவாங்க. எனக்கு செம்மையாக என்ஜாய் பண்ண வீடியோலாம் எடுத்தேன். இங்கே ஒன்றுமே கிடையாது. ஸோ இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் ஓகே, எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வேலை இல்லாமல் நிறைய பேர் வேலையில் கஷ்டப்படுறாங்கல்ல, அதெல்லாம் இருக்குது. ஓகே கேஸ், இப்போ வந்துட்டு சவுதி அரேபியாவில் வந்துட்டு ஹஜ்ஜி நாளைக்கு வந்து ஒட்டகம் கொடுப்பாங்களா, ஆடு ஆடு குர்பானி கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட்டு இந்த இதை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு வாரம் லீவ் கொடுத்துருக்காங்க. ஆனால் வீட்டு வீட்டு டிரைவருக்கு வந்துட்டு லீவே கிடையாதுங்க. நமக்கு பெருநாளைக்கும் லீவு கிடையாது. ஸோ மேடம்லாம் அங்கே எங்கேயோ போவாங்க. நான் எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் வேலை. ஆனால் நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அன்னைக்குண்டு பெருநாள் அன்னைக்கிட்டு அங்கே போக முடியாது, இங்கே போக முடியாது. ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணிலாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவானுங்க.
என்னோடய கஃபில்கிட்ட நான் வந்து பர்மிஷனை கேட்டுக்கிட்டு எங்கள் மச்சான் ரூமுக்குலாம் நான் போவேன். ஆனால் அந்த தடவை போவேனா டவுட்டு தான். ஸோ ஏன்னா ரொம்ப தூரமாக இருக்குது, ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் நமக்கு எப்படி சொல்கிறது, போயிட்டு நடந்து போகிறது. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம மெட்ரோ இருக்குது, அங்கேருந்து நடந்து போகணும். அப்புறம் மச்சானை வந்துட்டு அப்புறம் அங்கேருந்து ஃபோன் அடித்தானா அப்புறம் மெட்ரோ ஸ்டேஷனில் இறங்கிட்டு மச்சான் வந்து பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் இருந்தாலும் நமக்கு வந்துட்டு இங்கேருந்து நடந்து போகிறது வைக்கிறது. ஸோ ரெண்டு நாள் மூணு நாள் டைம் கொடுத்தாலும் ஒரு நாள் ஸ்டே பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்தாங்க. எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. அதெல்லாம் வந்துட்டு இந்த தடவை மச்சான் ரூமுக்கு நான் போனாலும் தான் போவேன், ஒரு டவுட்டு. அப்படி போனான்னா வீடியோ எடுத்துருவேன். ஸோ மெட்ரோவில் தான் போகணும், பார்ப்போம் எப்படின்ட்டு சொல்லிட்டு. ஓகேங்களா? சவுதி அரேபியாவில் வந்துட்டு குர்பானி வந்துட்டு ஆடு கொடுப்பாங்களா ஒட்டகம் கொடுப்பாங்களான்னு ஒரு டவுட்டு எல்லாருக்கும் இருக்கும். இங்கே எப்படின்னா ஆடும் கொடுப்பாங்க, ஒட்டகமும் கொடுப்பாங்க. ஒட்டகம் கொடுக்குறது வந்துட்டு ஒரு ஏழு பேர் ஃபேமிலியாக ஒன்றா சேர்ந்து கொடுப்பாங்க. அதாவது வசதி இருக்கிறவங்க அது மாதிரி கொடுப்பாங்க. அதில் வந்து நிறையா குர்பானி நிறைய பேருக்கு கறியெல்லாம் கொடுப்பாங்க. தியாக திருநாள் தானே, அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே ஏழைங்களுக்கெல்லாம் வந்துட்டு கொடுப்பாங்க. மூணு பங்காக பிரித்து, அதாவது அவங்களுக்கு ஒரு பங்கும், அடுத்து அவங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டு இந்த மாதிரி இருப்பாங்களா அவங்களுக்கு ஒரு பங்கு, அப்புறம் ஏழைகளுக்கு ஒரு பங்காக பிரித்து கொடுப்பாங்க. ஆடு வந்துட்டு சும்மா நார்மலாக உள்ளவங்க கொடுப்பாங்க. அதுவும் ஒரு ஃபேமிலியாக தான் கொடுக்கணும். அதனால் ஒரு வீட்டில் உள்ளவங்க மட்டும் தனிப்பட்ட முறையில் கொடுக்கணுன்னா அவங்க வந்து ஆடு இந்த மாதிரி கொடுப்பாங்க. கொடுக்கும் வந்துட்டு அதே மூணு பங்காக பிரித்து இல்லாதவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. எங்களுக்கு கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா, நான் ரெண்டு வீட்டில் வேலை செஞ்சேன். போன வருஷம் ஒரு வீட்டில் போயிட்டு வேலை செஞ்சேன். அந்த வீட்டில் வந்துட்டு குர்பானி கொடுத்தாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆடு தான் கொடுத்தாங்க. ரெண்டு ஆடு கொடுத்தாங்க. அதில் நமக்கு ஆட்டு தலை அப்புறம் கறி இதெல்லாம் கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா நற்பமாக இருந்துச்சு. இந்த வருஷம் நான் இந்த வீட்டில் வந்து வேலை பார்க்குறேன். இந்த வீட்டில் நிறைய கொடுப்பாங்களா என்னன்னு தெரியலை. ஆடு கொடுக்குறாங்களா இல்லை ஒட்டகம் கொடுக்குறாங்களா ஒன்றும் தெரியலை. ஸோ இந்த வருஷம் நான் கொடுக்குறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் அந்த வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
வந்துட்டு நம்ம
ஆனால் அதிகமாக வந்துட்டு சவுதி அரேபியாவில் வந்துட்டு குர்பானி கொடுக்குறது வந்து ஆட்டுக்கறி தான் கொடுப்பாங்க, ஆடு தான் கு குர்பானியாக கொடுப்பாங்க. நம்ம ஊரில் எப்படியோ அதே தான். நம்ம ஊரில் வந்து ஆடு அப்புறம் மாடு கொடுப்பாங்க. மாடுனா ஒரு அஞ்சாறு பேர் கூட்டாக சேர்ந்து கொடுப்பாங்கல்ல, அதே ப்ரொசீஜர் தான் இங்கேயும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா ஒட்டகம் இங்கே கொடுப்பாங்க. இங்கே மாடு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்துட்டு மாடெல்லாம் இங்கே அதிகமாக கொடுக்க மாட்டாங்க, இவ்வளோ தான் கொடுப்பாங்க. ஓகே கேஸ், நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா, உங்கள் நீங்கள் வேலை பார்க்குற வீட்டில் உங்கள் முதலாளிலாம் வந்துட்டு ஆடு கொடுத்துருக்காங்களா ஒட்டம் கொடுத்துருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ ஒட்டங்கறி வந்துட்டு யார் யார் யாருக்கும் உங்களுக்கு பிடிக்கும், ஸோ யார் யார் சாப்பிட்டு இருக்கிறீங்க என்னென்னு கமெண்ட் சொல்லுங்கள்.
யாருக்கு
நான் வந்து நிறையா சாப்பிட்ருக்கேன், சூப்பராக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும். நம்ம இப்போ ஜிம்மு பக்கத்தில் வந்துட்டோம் கைஸ். இப்போ வாங்க உங்களுக்கு ஜிம்மை காமிக்கிறேன். காமிச்சிட்டு அப்புறம் அதோட வீடியோ முடிச்சுக்கிடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா டிராஃபிக்கில் வந்துட்டு மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள், ஜிம்மு இதுதான். இந்த பாருங்கள், இது வந்துட்டு ஆண்களுக்கு. அந்த ரோஸ் கலரில் பாருங்கள் இருக்குது, அது வந்துட்டு பெண்களுக்குமா பிரித்து வச்சுருக்காங்க. இது வந்துட்டு ஆண்களுக்கு, இது பெண்களுக்கு. இதை பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஸோ உள்ளே இருக்க வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால் நான் இதோட கட் பண்ணிக்கிறேன். அடுத்து இறங்குனதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். கைஸ் பார்த்தீங்களா, அதுதான் ஜிம்மு. ஸோ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனியாக பிரிச்சிருப்பாங்க. சவுதி அரேபியாவில் இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? சில இடத்துல வந்துட்டு ஒரே ஜிம்மாக கொடுத்து அதை வந்து ரெண்டாக பிரித்து வச்சுருப்பாங்க. கத்தார்லலாம் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் தனிப்பட்ட முறையில் தனித்தனியாலாம் இல்லை. ஆனால் இங்கே வந்துட்டு சூப்பராக இருக்குது, ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக. ஓகே கைஸ், இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சவுதி அரேபியாவில் வந்துட்டு அதிகமாக ஆடு கொடுப்பாங்களா இல்லை ஒட்டகம் கொடுப்பாங்களான்ட்டு. அதில் வந்துட்டு ஆடு தான் அதிகமாக கொடுப்பாங்களே தவிர ஒட்டகம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ வசதி இருக்கிறவங்க தான் கொடுப்பாங்க, ஒன்று ரெண்டு பேர். ஆனால் மற்றவங்களாம் வந்துட்டு ஒட்டகம் கொடுக்காம ஆடு ஆடு தான் குர்பானியாக கொடுப்பாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தேவைன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.